அவருக்கு 40 கோடி வேணுமா, நான் 25 கோடின்னு ஒரே விலைய சொல்லிட்டேன். வெளியே வந்து விசாரிச்சப்பதான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அந்த ஆளோட பிசினஸ் எல்லாம் லாஸாம். அதனால பசங்க கூட அமெரிக்கா போய் செட்டில் ஆக முடிவு பண்ணிட்டாராம். அந்த பங்களாவை வித்தாதான் அந்த ஆளோட பிரச்சனையெல்லாம் முடிக்க முடியும்.
சொல்லு, ரொம்ப நேரமா நானும் பாத்துட்டு இருக்கேன். என்ன ஃபாலோ பண்ணி வரியா? ஃபாலோ பண்ணுவியாடா தடியா?
இது நீது.
எல்லாரும் பாக்குறாங்கடி, விடுடி விடு.
இது சாந்தி. போற வழியில மீட் பண்ணலாம்னு சொன்னது இவங்கள தான். இவங்களும் நம்ம பசங்க கூட ஒரே காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கும் A to Z management கம்பெனிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே புத்திசாலி. இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வைங்க, இந்த 5 பேருமே ஒன்னா சேர்ந்துருவாங்க.
பின்னாடி சுத்திட்டு இருக்க போல. நீ எல்லாம் யாருடா?
ஏய், என்ன என்ன மேட்டர்?
இல்லடா, ரொம்ப நேரமா எங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கான்.
நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய், எந்த ஏரியாடா? வேற என்ன?
வாடா. வாடா. இந்த ஏரியால ஒண்ணு பாக்கடா. வாடா.
வண்டியில போடா.
போடா. வண்டியில கிளம்பு கிளம்பு. போடா. தொலைச்சிடு. கிளம்பு. போ.
போயிட்டே இரு.
டேய், அவன் வரதுக்குள்ள வந்துருங்கடா.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு உனக்கு தானே.
முருகா, இந்த அபிஷ்டுக்கு எந்த நேரத்துல வீட்டை வாடகைக்கு கொடுத்து தொலைச்சேனோ. சாந்தி,
இருந்தேன் மாமன்.
சாந்தி
தானே நீரோடி.
என்ன மாமி?
என்ன மாமி? ஏண்டி நோக்கொன்னும் கேக்கலையா? இதோ பார் சாந்தி, நீ என்னோட தூரத்து சொந்தம் சரி, ஆனா கிளாஸ்மேட் ஃப்ரெண்டு அப்படின்லாம் சொல்லி இவளுக்கு இங்க தங்கறதுக்கு இடம் கொடுத்த. வாடகை கரெக்டா தருவாங்க, நல்ல பசங்கன்னு இவ சொன்னதுனால தானே அந்த பாழா போன பசங்களுக்கு நான் வீட்டை வாடகைக்கு கொடுத்தேன். ஆனா இப்போ நிம்மதியும் இல்ல, வாடகையும் இல்ல. பாரு, இப்படியே போனா சரி வராது. வேற வீட்டை பாத்துக்க சொல்லு.
இதோ அவனோட கடைசி கச்சேரி.
நாளைக்கு எந்த தானே.
என்னடா
ஆலாச்சி கேலே
இப்படியே பாத்துட்டே இருக்காம போய் சொல்லுடா.
ஏய் போடி.
நாளை
கரும கருமம், ஒரு டவலை கட்டிட்டு குளிக்க வேண்டியதானே. அவனை இனிமே வாய் திறந்து வாயிலே மிதிப்ப. வாடகை கொடுக்காதனால அந்த மாமி பத்திரகாளி மாதிரி துள்ளிட்டு இருக்கா. இதுல பாட்டு வேற.
டேய், வாடகை பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா?
1 2 3 3 மாசம்.
வாய் திறக்காத.
என்னடி பிரச்சனை?
என்னடி பிரச்சனையா? போன மாசம் நாங்க கொடுக்க வேண்டிய வாடகையை நீங்க முழுங்கிக்கிட்டீங்க. செமஸ்டர் ஃபீஸ் எவ்வளவுன்னு தெரியுமாடா உனக்கு? எக்ஸாமே வந்துடுச்சு. எக்ஸாம் ஃபீஸ எப்படியாவது கட்டுங்கடா. அதுல வேற A to Z.
அது எப்படிடி உடம்பு வலிக்காம எப்படி காசு சம்பாதிக்கிறதுன்னு ரிசர்ச் பண்றானுங்க.
நாங்க உடம்பு வலிக்கு தான் வேலை செய்யறோம், ஆனா பணம் தான் கிடைக்கல.
மச்சான் மச்சான், அந்த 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 ஜன்னல்ல ஏதோ ஒண்ணு பார்த்தேன்டா.
என்னாச்சுடா?
பேயா தான் இருக்கும்.
பேயா? இங்க வரைக்கும் வரணும்னா அது ரெண்டே ரெண்டு பேய் தான். இதோ ஒண்ணு இவளோட மாமி, இல்லனா அந்த வட்டிக்கார பெருமாள்.
ஆமாண்டா, பேய் தான்.
பெருமாள்ரா.
ஐயோ,
பணம் வாங்கும் போது பெருமாள் சாமி, திருப்பி கேட்டா பேய். நல்லா இருக்குடா. குடுறா, முதலும் வட்டியும் சேர்த்து 1.75 மொத்தமா குடு.
அது வந்து அண்ணாச்சி.
இல்ல பணம் இல்ல. போன மாசம் நீதானம்மா சொன்ன, நீதான் கேரண்டின்னு. இப்ப முதலும் இல்ல வட்டியும் இல்ல.
அண்ணாச்சி, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க.
எவ்வளோ? ஒரு நாளா 2 நாளா? இவனுங்க கொடுக்க மாட்டானுங்க. பெருமாளுக்கு காசு கொடுக்க தெரியும்னா திருப்பி வாங்குறதுக்கும் தெரியும். காலேஜ் பசங்களாச்சே ஃபீஸ் கொடுக்க கூட கஷ்டப்படுறீங்களேன்னு நினைச்சா.
அதெல்லாம் கட்டியாச்சுண்ணே.
அங்க கட்டிட்டீங்க, எனக்கு
டேய் ஆஃப் ஆய் மண்டே ஓவரா பேசுறான்டா.
என்ன சொன்ன?
இல்லண்ணே, குடிக்க ஜூஸா காஃபியா?
அண்ணே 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 அண்ணே.
அண்ணாச்சி ப்ளீஸ், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க.
எவ்வளோ எவ்வளோ டைம்? இப்போது நீதானே கேரண்டி. ஒரு வாரம், ஒரு வாரம் டைம்.
டேய், ஒரு வாரத்துல எப்படிடா கொடுப்பீங்க?
அதுக்கு இவதான கேரண்டி.
இந்த செயின் மார்வாடி கடையில ஹிந்தி கத்துக்க வேண்டாம்.
தலைவரே, இதான் மார்க். இங்கேயும் போக கூடாது, அங்கேயும் போக கூடாது. இவ்வளவுதான் சரியா? கரெக்டா கட் பண்ணுங்க.
நிறைய கட் பண்றாங்களாடா?
ஏ கொஞ்சம் தான்டா.
3 தடவை கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி சின்னதா இருக்கும். அம்மாக்கு தெரிஞ்சா பயமா இருக்குடா.
டேய் நரசு, 1 மீட்டர் இருந்த உன்னோட செயின் ஒரு முழமா என் கூட உங்க அம்மா கண்டுபிடிக்கலல, பின்ன எதுக்கு டென்ஷன்?
ஏய், ஃபர்ஸ்ட் உன் செயின் இவ்ளோ பெருசா இருந்துச்சு, ஆனா நீது மனசுல நீ இவ்ளோதான் இருந்த. இப்போ உன் செயின் இவ்ளோதான் இருக்கு, ஆனா நீது மனசுல இவ்ளோ பெருசா இருக்கல்ல.
ஆமா ஆமாடா மச்சான், காலேஜ் கேட்டு பக்கத்துல அவ என்னையே பாத்துக்கிட்டு இருந்தா.
ஆமா.
ஏ மச்சான், அந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சா? சூப்பரா சூப்பரா சூப்பரா. இந்தா, எல்லாமே சரிதான். ஆனா நீத்து சொன்னது ஞாபகம் இருக்கா? பப்ளிக்ல பேசப்படாது, மொபைலுக்கு கால் பண்ண கூடாது. சமத்து புள்ளியா இத அப்படியே ஃபாலோ பண்ணனு வச்சுக்கோ. கோர்ஸ் முடிஞ்சதும் நேரா உங்க வீட்டுக்கு போறோம், அவங்க அம்மா கிட்ட உன் காதல பத்தி சொல்றோம். அப்புறம் அவங்க உன்ன மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க.
அப்படியா?
அதுக்கப்புறம் என்ன? டும் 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 பி, பி, பி தான்.
ஏய், உன்னோட காதல் வளர வளர இந்த செயின் சின்னதாகி சின்னதாகி கடைசியா ஒரு ரிங்கா மாறிடும். வெட்டிங் ரிங் மச்சான்.
யாடா? மங்கி டான்ஸ் மங்கியா மச்சான்?
என்னடா?
இங்க பாருங்கடா மச்சான்.
இத பாரு.
கேப்ஷன் சூப்பர்டா. Monkey dance on the death.
Great டா மச்சி, ஒரே ஒரு டான்ஸ்ல ஃபேமஸ் ஆயிட்டேடா.
என்ன நக்கலா? நான் அப்பவே அந்த வெள்ளைக்கார பண்ணிக்கிட்டு சொன்னேன், நோ ஃபேஸ்புக் நோ ஃபேஸ்புக்னு. இப்ப பாரு.
ஏய் இங்க வா, இங்க வாடா. நீ அவன Facebookல தானே போட வேணாம்னு சொன்ன, அதான் அவன் யூடியூப்ல போட்டிருக்கான். பாவம், அவனே ஏன்டா திட்டுற?
அது பாயிண்ட். ஐயரே, உண்மையை சொல்லு, நீ தானே போட்ட?
நான் என்ன லூசா?
அப்புறம் மங்கின்ற உன் பேர் எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அவருக்கு என்ன கண்ணு தெரியாதா?
அவன் கண்ணுல
யாருக்கு கண்ணு தெரியல?
ஏண்டா அம்பி, நீ இவ்வளவு நன்னா டான்ஸ் பண்றியே? வெரி குட் வெரி குட் ரா. ஏ சிவா, நீங்க ஏதோ கம்பெனி வச்சிருக்கீங்கல்ல?
ஆமா மாமி.
இந்த தடவை நம்ம விமன்ஸ் அசோசியேஷன் ப்ரோகிராம் நீங்க தான் பண்றேன்.
ஓகே ஓகே.
நம்ம அம்பி டான்ஸ் மஸ்ட்.
சூப்பர் மாமி, கலக்கிரலாம் விடுங்க.
இன்சார்ஜ் நீங்க தான். Very good.
குடுங்க குடுங்க மாமி.
என் தங்க ராஜா செல்லம் வரேன்.
தூக்கம் போச்சா இன்னைக்கு நைட்டு?
Yeah!